வாங்க போகலாம். இதான் வாழை கத்திரிக்காய். இந்த வாழை கத்திரிக்காயில பச்சை காயும் இருக்குது. இதுக்கு சீசன்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் காய்க்கும். நம்ம வீட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டா நம்ம பருப்புலையும் போட்டுக்கலாம், பொரியலும் பண்ணிக்கலாம், எண்ணெய் கத்திரிக்காயும் பண்ணிக்கலாம். இது ரெண்டு காய் இருந்தால் கூட போதும். ஒரு ரெண்டு செடி நட்டு வச்சிங்கன்னா போதும். சரி, காய் பொரிச்சுக்கலாம். கத்திரிக்காய் போதும். ஐயா, உங்க தோட்டத்தில் கத்திரிக்காய் பொரிச்சுக்கிட்டோம். நாங்கள் போயிட்டு வரோம். கத்திரிக்காய் பொரிச்சு வந்தாச்சு. கொட்டி அலாசி எடுத்துக்கலாம். அடுப்பை வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். சட்டி காஞ்சி போச்சு. ரெண்டு மூணு வெள்ளல் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். சும்மா எடுத்துக்கலாம். நல்லா பொரிச்சு போச்சு. அண்ணா, கத்திரிக்காயை பெருசு பெருசாக அரிஞ்சு போடு.
ஐயா. ஆ சரி ஆயா.
ஒரு காயை மூணு அரி போதும்.
ஆ சரி.
வெந்தயம் ஒரு ஸ்பூனு. வெந்தயம் மணக்குது, அதான் பொரிஞ்சு போச்சு, எடுத்துக்கலாம். அரை கப்பு கடலைக்கொட்டை. நல்லா மணக்குது, தண்ணி வெடிச்சுக்கிடுச்சு, இதான் கொட்டுறேன். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, வரமிளகாய் 6. கொஞ்சம் உப்பு போட்டால் தான் மிளகாய் நல்லா உருண்டு ஓடியாரு. சுரண்டி வச்சு தேங்காய் பூ ஒரு கால் கப்பு. இந்த அளவுக்கு தேங்காய் பூ வறுத்தா போதும், எடுத்து கொட்டிக்கலாம். இதோ. பாப்பா, இதை கொண்டு பொடி பண்ணிட்டியா?
ஐயா. ஆ சரியா.
நான் அதுக்குள்ள கத்திரிக்காய் இருக்கிறேன்.
ஆ.
அது கொஞ்சம் போதுமான எண்ணெய். நல்லா கத்திரிக்காயை சிவக்க வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நான் எடுத்துக்கிறேன்.
கடலைக்கொட்டைன்னா 3 கூணு, ஒரு கூணு கடுகு, முக்கால் கப்பு சின்ன வெங்காயம், 15 பல்லு பூண்டு, மஞ்சள் தூள் அரை கூணு, ஒரு எலுமிச்சாங்காய் ஜோடி புளி, புளி களியாச்சு. கருப்பில் இருந்தாலும் ஒரு 3 கொத்து. நல்லா வெங்காயம் செவந்து போச்சு. தக்காளி பழம் போட்டுக்கலாம். 3 தக்காளி பழம், அது போதுமான உப்பு. அப்போ தான் தக்காளி பழம் நல்லா வணங்க உப்பு போட்டேன். பாப்பா, அந்த புளி கொஞ்சம் கரை கரை.
ஆயா. ஆ சரியா.
இன்னும் வணங்கிட்டு கரை, நல்ல நெவு நெவுன்னு கரை. செவன் செவன் நல்லா வணங்கி போச்சு. மேலே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாமே புளி தண்ணி கரைச்சி ஊற்றுக்கண்ணே. புளி தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வேவிட்டு நல்லா கொதிச்சு போச்சு. இடித்து வச்சு பொடியை கொட்டிக்கலாம். கொட்டை தள்ளு, நான் கிளறேன். தள்ளு, கொஞ்சம் நேரம் தள்ளு. அப்படி தள்ளு தள்ளு தள்ளு. பொடி கொட்டி நல்லா வந்து போச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காய் கொட்டலாம், போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வேகணும். நல்லா வந்து போச்சு. இறக்கலாம். மேலே இறக்கி வச்சுக்கலாம். கடலைக்கொட்டையும் கத்திரிக்காயும் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
ஆ போடு, ஆ போடு. ஐயா சூப்பரா இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
அது நீ சாப்பிடு.
சூப்பராக இருக்குது. கடலைக்கொட்டை போடுறதுக்கு கத்திரிக்காய்க்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க.